வணக்கம் நண்பர்களே. இன்றுமா இன்றுமால நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மீண்டும் ஜாமீன் மறுப்பு. சரியா, அவருக்கு மறுபடியும் ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அறிவித்தது மட்டும் இல்லாமல் அவரை தொடர்ந்து சிறையில் வைக்கக்கூடிய வேலைகளையும் செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. எக்ஸ்ட்ராவாக சிபிஐலேருந்து வேறு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அதோட விவரங்கள் என்ன அப்படிங்கிறது தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. arvind kejriwal என்சிஆர் என்று சொல்லப்படக்கூடிய நேஷ்னல் கேபிட்டல் ரீஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அந்த என்சிஆர் அப்படின்ற பகுதிக்கான முதலமைச்சர், டெல்லியோட முதலமைச்சர் அப்படின்னு சுருக்கமாக நம்ம சொல்லிடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் அப்போ வந்து மணிஷ் சிசோடியா அப்படின்னு அவரோட துணை முதலமைச்சராக இருந்தவரை இந்த லிக்கர் பாலிசி ஸ்கேம், அதாவது இது வந்து ஸ்கேம் கிடையாது, லிக்கர் பாலிசியில் தவறு இருக்குது, எப்படி லிக்கரை ப்ரொக்யூர் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தில் இவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் மணிஷ் சிசோடியாவை கைது பண்ணுறாங்க. இவர் இப்போ இதை பற்றி சிபிஐயில் விசாரிக்கும் போதும் சரி, இடியில் விசாரிக்கும் போதும் சரி, இவர் வந்து தொடர்ந்து கெஜ்ரிவால் வந்து சொல்லக்கூடிய செய்தி என்ன சொல்கிறாருன்னா, இந்த லிக்கர் பாலிசியில் மூணு விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்று, ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகணும், அதாவது மொத்த விற்பனையின் அளவு வந்து அதிகரிக்கணும். ரெண்டாவது, தரமான பொருட்களாக போய் கிடைக்கணும், கண்ட மாதிரிக்கு போயிடக்கூடாது, நல்ல தரமான லிக்கர் வந்து மக்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வழியை செய்யணும். மூணாவது விஷயம் அவர் சொல்கிறது என்னென்னா, ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன். அந்த பகுதியில் எல்லா இடத்துக்கும் சமமான அளவில் கடைகள் இருக்கணும். கடைகளை வந்து கண்ணா பின்னான்னு ஒரு இடத்துல நிறைய கடையும் இன்னொரு இடத்துல கடைகளே இல்லைன்ற மாதிரிலாம் இல்லாமல் சமமான அளவில் கடைகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மூணாவது கொள்கை. இப்படி இந்த மூணு விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் மனசில் வச்சுட்டு வேலை செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதை போய் அது போல தான் அவர் வேலை செஞ்சுருக்கிறார் அப்படின்னு arvind kejriwal சொல்கிறார். ஆனால் இவரை தொடர்ந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, பழி வாங்கும் நடவடிக்கை இல்லை அரசியலில் இருந்து ஒழித்து கட்டக்கூடிய ஒரு நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரியே ஸோ தொடர்ந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே போன மே மாதம் வந்து ஒரு இருபத்தோரு நாள் வந்து அவருக்கு வந்து அந்த எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணுறதுக்காக மட்டும் ஒரு bail கொடுத்தாங்க. bail முடிஞ்ச உடனே ஜூன் ஒன்றாந்தேதி அவர் மறுபடியும் போய் சரண்டர் ஆகிட்டார். சரண்டர் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் bail பெட்டிஷன் போடுறாங்க. bail பெட்டிஷன் போடும்போது ஜூன் இருபதாம் தேதி அந்த ரவுசா அவென்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய இந்த விசாரணை நீதிமன்றத்தில் அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இதை வந்து நம்ம அன்னைக்கே பார்த்தோம். ஜாமீன் கொடுத்தாலும் என்ன பண்ணாங்க, மறுபடியும் அன்னைக்கே உடனடியாக இந்த கேஸ் இங்கே இந்த ரவுசா அவென்யூவில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்க கேஸ் நடக்குது, அவங்க ஜாமீன் கொடுக்குறாங்க. அந்த ஜா பேப்பர் ஒர்க்கெல்லாம் முடித்து அவர் ஜாமீன் பேப்பரை வாங்கி கொண்டு போய் திகார் ஜெயிலில் கொடுக்கணும் அவங்களோட வக்கீல். அந்த ப்ராசஸ் நடந்து முடியறதுக்குள்ளேயே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டெல்லி high court டுக்கு போய் யார் ed போய் என்ன பண்ணுறாங்க, இல்லை அவருக்கு கொடுக்கக்கூடாது, அந்த இதை தடை பண்ணுங்க, ஸ்டே போடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு தடை உத்தரவை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு வந்து அந்த ரவுசா நீதிமன்றத்தில், அதாவது இந்த ஜாமீன் கொடுத்துட்டாங்க அப்படின்னோடனே அந்த பேப்பர் கைக்கு வந்துடும். பேப்பர் கைக்கு வந்தோடனே இவர் வீட்டுக்கு போயிடலாம், அவங்க வக்கீல் தான் கொண்டு போய் திகார் ஜெயிலில் கொடுப்பார். கொடுத்து இனிமேல் அவர் வர வேண்டிய அவசியம் இல்லைங்க, இந்த மாதிரி ஜாமீன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதுக்கு அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே high court டில் இருக்கிற ஆர்டரை கொண்டாந்து காமிச்சு மறுபடியும் அந்த ரவுசா அவென்யூ court லேயே வச்சு அவரை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ண உடனே இது நடக்கிறது எப்போ, இந்த ஜூன் மாதம் இருபத்தி இருபதாம் தேதி. மறுபடியும் அவர் என்ன பண்ணுறாரு, உச்சநீதிமன்றம் என்ன சொ உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் ஒரு மூணு நாள் கழித்து எங்களோட தீர்ப்பை சொல்கிறோம், இப்போதைக்கு ஸ்டே அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் இவங்க court ஐ அப்ரோச் பண்ணுறாங்க. இருபத்தி ஒன்றாந்தேதி court ஐ அப்ரோச் பண்ணுறாங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, நீங்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகுங்க அப்படின்னு. உச்சநீதிமன்றத்துக்கு இவங்க இருபத்தி மூணாந்தேதி போய் மறுபடியும் போய் இந்த மாதிரி மேல்முறையீடு செய்கிறாங்க. மேல்முறையீடு செய்தால் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் சரியாக என்ன பண்ணுறாங்க, cbi வந்து இவரை இன்னொரு கேஸ் போடுறாங்க. இது இதுக்கு முன்னாடி இவரை அரெஸ்ட் பண்ணது வெறும் ed மட்டும்தான். இப்போ cbi என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு கேஸ் அவர் மேலே இருக்குங்க, நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை போடுறாங்க. இப்போ இதை பார்த்துட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, இப்படி இது புது கேஸாக இருக்கும்போது பழைய ஜாமீனை பற்றி நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு we cannot give any reprieve அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கே ஒன்றும் சொல்லலை அப்படின்னு உடனே இப்போ மறுபடியும் கேஸ் வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு இன்றைக்கி காலையில் வந்திருக்கு. வந்த உடனே நேற்று சாரி இன்றைக்கி இல்லை நேற்று வந்திருக்கு. வந்த உடனே அவர் என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து ஒரு சிபிஐயாக இருந்தாலும் சரி இன்வ இடியாக இருந்தாலும் சரி புலனாய்வு செய்வதுன்றது வந்து அவங்களுடைய வேலை, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்களோ அப்படின்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அவங்க பயன்படுத்தியிருக்க வார்த்தை என்னென்னா ஓவர் ஜீலஸ் அப்படின்னு இருக்கிறாங்க. ரொம்ப ஆர்வம் காட்டுறீங்களே நீங்கள் அவரை கைது பண்ணுறதில்ல, விசாரிப்பதில் ஆர்வம் காட்டுவதை விட அவரை கைது செய்வதில் நீங்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுற மாதிரி தெரியுது, அதை கொஞ்சம் குறைச்சிக்கிங்களேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட கமெண்ட் ஒன்று பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு புறம். அப்போ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அவரோட மனைவி சுனிதா கெஜ்ரிவால் இருக்காங்கல்ல, அவங்க பேட்டி கொடுக்கும்போதும் சரி, அந்த எக்ஸ் அவட எனப்படும் ட்விட்டர் தளத்துலேயும் தன்னுடைய பதிவை போடும்போது என்ன சொல்கிறாங்க, இந்த அதிக அரசை விட இதற்கு மேல் ஒரு சர்வாதிகாரத்தை நாம் பார்க்க முடியாது. அவர்களின் நோக்கம் வந்து விசாரணையோ இந்த கேஸில் என்ன நடக்குது, நடந் தப்பு நடந்ததா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பதெல்லாம் அவர்கள் முனைப்பு காட்டவில்லை. அவர்களின் ஒரே நோக்கம் அரவிந்த் கெஜ்ரிவாலை தொடர்ந்து சிறையில் வைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களின் நோக்கமாக இருக்கே தவிர இதில் வேறு எந்த நோக்கமும் எங்களுக்கு தெரியல அப்படின்னு அவங்க மனைவியும் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இதை தொடர்ந்து cbi கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, cbi court கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அவங்க, இல்லை இதை வந்து நாங்கள் விசாரித்து தான் ஆகணும் அப்படின்றாங்க. arvind kejriwal தரப்பிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த கேஸில் வந்து என்னை ஒரு சாட்சியாகத்தான் சேர்த்தாங்க, சரியா? சாட்சியாக சேர்க்கப்பட்ட நான் எப்படி குற்றம் சாட்டப்பட்டவராக மாறினேன்? How come I became a accused from the state of witness அப்படின்றார். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னை வந்து ஒரு சாட்சியாக சேர்த்து விசாரித்தாங்க. நான் அப்போ சொன்னேன், இந்த மூணு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை செய்யுங்க. அதாவது ஒன்று ரெவென்யூவை இன்க்ரீஸ் பண்ணணும், ரெண்டு தரமான பொருட்களாக போய் சேரணும், மூணாவது ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கணும். இந்த மூணு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு இந்த ப பாலிசியை ஃப்ரேம் பண்ணுங்க அப்படின்னு நான் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் விட்னஸாக இருக்கும்போதும் சொல்லிட்டேன். இப்போ விட்னஸாக இருந்த என்னை எப்படி ஒரு அக்யூஸ்டாக, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவராக எப்படி cbi மாற்றுனாங்கன்னு அதுக்கு விளக்கம் சொல்லலை அவங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. cbi அதற்கு விளக்கம் நாங்கள் அப்புறமா சொல்கிறோம் அப்படின்னு அதுக்கு டைம் வாங்கிக்கிட்டாங்க. உடனே எல்லாம் விளக்கம் சொல்லணும், அக்யூஸ்டுன்னு மாற்றி இருக்கிற அப்போ சார்ஜ் என்னன்னு சொல்லணும், அதில் அந்த சார்ஜ் ஷீட்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ இன்னொரு தொண்ணூறு நாளைக்கு cbi வந்து இந்த சார்ஜ் எல்லாம் அவங்க சார்ஜ் ஷீட்லாம் ஃபார்ம் ஃப்ரேம் பண்ணி எல்லாம் கொண்டாந்து கொடுக்கணும். அதுவரை இந்த புது கேஸில் இருந்தும் அரவிந்த் கெஜ்ரிவாலால் வெளியே வர முடியாது. இப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, சரி கேஸை தான் போட்டு தொலைச்சிங்க, குறைஞ்சபட்சம் அவருக்கு கண்ணாடி போடுறதுக்கு கண்ணாடியை கொடுங்கன்னு இருக்காங்க. கண்ணாடியை கூட பிடுங்கி வச்சுருந்துருக்காங்க. அப்போ புரியுதுங்களா? கண்ணாடி போ வழக்கமாக போடக்கூடியவர்களுக்கு கண்ணாடி போடலைன்னா அந்த பவர் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிடும். அப்போ கண்ணாடி கூட கொடுக்காம அவரை கொடுமைப்படுத்தியிருக்காங்கன்றதை பார்க்குறோம். அவருக்கு தேவையான மருந்துகளை கொடுங்க. அவருக்கு கொடுக்க வேண்டிய குளுக்கோமீட்டர், அந்த சுகர் கண் க சரியாக இருக்கான்றதை பார்க்குறதுக்கான குளுக்கோமீட்டர் கொடுங்க. இதெல்லாம் வந்து சிறையில் உள்ள சாதாரண ஒரு விஷயந்தான். ஒருத்தருக்கு உடல் ச உடல்நலம் சரியில்லைன்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே நடக்கும். அப்போ அவருக்கு குளுக்கோமீட்ரு, அவருக்கு கொடுக்க வேண்டிய சுகர் மாத்திரைங்க, பிபி மாத்திரைங்க. ஏன்னா சுகர் பிபி இருக்கிற ஆளுங்களுக்கு அந்த மாத்திரையெல்லாம் சாப்பிடாம இருந்தாங்கன்னா ஸ்ட்ரோக் வந்து கை கால் வழங்காமல் போயிடும். அப்போ அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஸோ அவருக்கு கொடுக்க வேண்டிய மருந்து மாத்திரைகளை கொடுங்க. மூணாவதாக முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. வீட்டிலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய உணவை அவர் சாப்பிடுவதற்கு அனுமதி கொடுங்க. அப்புறம் தன்னுடைய மனைவியுடன் தினமும் ஒரு மணி நேரம் சந்தித்து பேசுவதற்கு அனுமதிக்கணும் அப்படின்னு இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லி தான் இப்போ அவரை சிறைக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் வந்து உயர் நீதிமன்றத்திலேயாவது கொஞ்சம் அந்த சட்டத்துக்கு உட்பட்டு அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுருக்கிறாங்கன்றதை நம்ம கண்டிப்பாக பாராட்ட தான் செய்யணும். இந்த இடியும் சிபிஐயும் இன்னும் தொடர்ந்து மோடி டூ பாயிண்ட் ஓவில் என்ன பண்ணாங்களோ அதே அட்டூழியத்தையும் அட்டகாசத்தையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு முதலமைச்சருக்கே இவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறாங்கன்னா சாதாரண மக்களுக்கு என்ன டார்ச்சர் கொடுப்பாங்க அப்படின்றத யோசிக்கணும் நம்ம. ஏன் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், நம்ம தமிழ்நாட்டிலே இடியை வச்சு ரெண்டு தலித் விவசாயிகள் ஏழைகள் அவங்கள பிடிச்சி அரெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போன குரூப் தானே இவங்க. அப்போ இந்த இடியும் சிபிஐயும் இன்னும் திருந்தலை, திருந்தாமல் இன்னும் சுற்றிட்டு தான் இருக்கிறாங்க. இதே மாதிரி பல வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். தொடர்ந்து arvind kejriwal எப்போது வெளிவருகிறார் என்றே தெரியல. இப்போதைக்கு குறைஞ்சபட்சம் தொண்ணூறு நாள் வர முடியாது. ஏன்னா இப்போ cbi போட்ட கேஸு அதை வந்து பதினஞ்சு நாளில் கொண்டு போய் court இல் மறுபடியும் ப்ரொடியூஸ் பண்ணணும், அப்புறம் ரிமாண்ட் பண்ணணும், இப்படி பல ப்ரொசீஜர் இருக்குது. இதுக்கு நடுவில் அவங்க மறுபடியும் எப்படி அவர் bail வாங்க போகிறாருன்றது தெரியல. ஒரு முதலமைச்சரை ஒழிச்சு கட்டுறதுக்கு உண்டான எல்லா வேலையும் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்கன்றது தான் நாம் பார்க்குறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.